அனைத்து தமிழ் மக்களுக்கும் பணிவான இந்நேர வணக்கங்கள். உண்மையிலேயே இன்று முல்லைத்தீவு ஊடக மையத்திற்கு வர வேண்டிய ஒரு கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டதன் அடிப்படையில் நான் இங்கு வருகை தந்திருக்கின்றேன். உண்மையிலேயே இன்று எழுபத்தைந்து ஆண்டுகளாக தமிழரசு கட்சி தனித்துவமான தமிழ் மக்களுக்கான கட்சி என பலராலும் பல மக்களாலும் இங்கு கூறப்பட்டு வந்த நிலையிலே எடுக்கின்ற என்ன முடிவாக இருந்தாலும் இறுதியிலே தமிழரசு கட்சி எடுக்கின்ற முடிவுகளுக்கு தமிழ் மக்கள் அடிபணிந்து தங்களுடைய செயல்பாடுகளை செய்திருந்தது யாவரும் அறிந்த ஒன்று. ஆனால் இன்றைய நிலையிலே உண்மையிலேயே மனவேதனை அளிக்கின்ற விடயமாக இருக்கின்றது. தமிழரசு கட்சியின் பல உறுப்பினர்கள் அன்றைய முதலாம் தேதி நடந்த கூட்டத்திற்கு போகாத நிலையிலும் தமிழர் ஒருவர் ஜனாதிபதி வேட்பாளராக கடைசியும் முதலுமாக இறங்கிய இந்த இக்கட்டான சூழலிலே தமிழரசு கட்சி இவ்வாறான ஒரு முடிவெடுத்திருக்கின்றது என்பதை தமிழ் மக்கள் ஏற்க மறுக்கின்றார்கள். உண்மையிலேயே நாங்கள் ஒவ்வொரு பாராளுமன்ற கடைசியாக இறுதியாக நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே நான் தமிழரசு கட்சி சார்பாக மூன்று பேருக்கு தெளிவாக திட்ட தெளிவாக வேலை செய்திருந்தேன். அந்த வேலை செய்த இடங்களிலிருந்து என்னுடைய முகவர்கள் ஊடாக பல கேள்விகள் எங்கு எங்கள் மத்தியிலே எழுப்பப்படுகின்றது. அந்த எழுப்பப்படுகின்ற கேள்விகளுக்கு பதிலை கூற முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலே தமிழரசு கட்சியாகிய நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். உண்மையிலேயே தமிழ் மக்கள் விரும்புகின்ற ஒரு தனித்துவமான தன்னாட்சியை உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலேயே இந்த ஆயுத போராட்டமாக இருந்தாலும் சரி, எழுபது ஆண்டுகளாக தந்தை செல்வா அவர்களால் உருவாக்கப்பட்டு தமிழ் மக்களுக்காக இந்த கட்சியை நெறிப்படுத்தி வழிப்படுத்தி தன்னுடைய அந்த தன்னுடைய கால பகுதிகளிலே நிறைவான ஒரு சேவையை ஆற்றி இறுதியிலே தமிழ் மக்களை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அந்த இக்கட்டான கதையையும் கூறி தன்னுடைய காலத்தை முடித்து கொண்டார். அவ்வாறு இருந்த சூழலிலே தமிழரசு கட்சியோடு ஒன்றித்து பயணித்த எங்களுடைய மதிப்பார்ந்த பெருந்தலைவர் மாவை சேனாதிராஜா ஐயா அவர்கள் சிறந்த முறையிலே தமிழரசு கட்சியை பாரமெடுத்து சிறப்பான தன்னுடைய காலத்திலே தன்னுடைய சேவைகளையும் ஆற்றியிருந்தார். ஆனால் இன்று தமிழரசு கட்சியில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தவறானது என்பதை தலைவராலும் கூறப்படுகின்றது. அதை நாங்கள் மீடியாக்கள் மூலம் பார்க்கின்ற பொழுது மிக வேதனையாக இருக்கின்றது. உபதலைவர் கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தும் உபதலைவரிடம் ஒரு மீடியாவில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் கூறுகின்ற பொழுது தான் அதற்கு உடன்பாடு இல்லை என்ற வகையிலே எந்த மேடையிலும் சஜித்துக்கு ஆதரவாக ஏற மாட்டேன் என்ற வகையிலும் கூறியிருந்தார். ஏன் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து திடமான முடிவை எடுத்திருக்க முடியுமே முடியும் என்கின்ற வகையிலே நான் கேட்கின்றேன். நிச்சயமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தோடு இருக்கின்றீர்கள். தமிழீழ விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு சற்று சற்றாக உடைத்தெறிந்து என்று முற்றுமுழுதாக தமிழ் மக்களுக்கான கட்சிகள் என்று கூறக்கூடிய வகையிலே இருக்கின்ற தமிழரசு கட்சியும் இன்று சுக்குநூறாக உடைகின்ற கட்டத்தை எட்டியிருக்கின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இவ்வாறான சூழல் இருக்கின்ற பொழுது தமிழ் அரசு கட்சி மிக விரைவில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்ற இந்த குறுகிய காலப்பகுதிக்குள் மீண்டும் தமிழ் மக்களுக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ் இனத்தின் இறுதி முடிவுக்காக ஒரே குரலில், ஒருமித்த குரலில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்களை ஆதரித்து வாக்களிக்க தமிழ் மக்களுக்கு பணிக்க வேண்டும் என்பதை என்னுடைய மக்கள் சார்பாக உங்களுக்கு பணிவாக வேண்டி நிற்கின்றேன். அது மட்டுமல்லாது எங்களுடைய இன்றைய வேட்பாளர்களை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக தமிழரசு, அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எங்களுடைய தமிழ் மக்களுக்கான எந்த விதமான தீர்வையும் தருவதற்கு சம்மதிக்க மாட்டார். ஏனென்று சொன்னால் தன்னால், அதாவது ஒற்றுமையான ஒரு காலத்திலேயே இந்த விடயத்தை செய்ய மறுத்த அந்த அரசாங்கம் தனித்தனியாக நிற்கின்ற பொழுது நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களால் எங்களுக்கு எந்த விதமான தீர்வு திட்டையும் திட்டத்தையும் தர முடியாது. இந்திய அரசாங்கத்தினால் இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை அமுல்படுத்தி எழுத்து மூலம் இருந்தும் இன்று வரையிலும் அதை ஸ்ரீலங்காவிலே இலங்கையிலே அதை அமுல்படுத்த முடியாத ஒரு கட்டத்தில் இருக்கின்ற ஸ்ரீலங்கா அரசாங்கம் எங்களுக்கு இனியும் என்ன தீர்வு தரும் என்று நாங்கள் சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க முடியும்? இதை நான் உங்களிடம் கேள்வியாக எழுப்புகின்றேன். அது மட்டுமல்லாது சஜித் பிரேமதாசா அவர்கள் புத்த சாசன அமைச்சிலே இருக்கின்ற பொழுது முன்னூறுக்கும் மேற்பட்ட விகாரைகளை வடக்கு கிழக்கெங்கும் பரப்பி விஸ்தரித்து சிங்கள இனத்தினுடைய அடையாளங்களை இங்கே பூத்தி கொண்டிருந்ததை யாரும் மறுத்துவிட முடியாது. இவருக்காக தமிழரசு கட்சி ஆதரவு தெரிவிக்கின்றது என்பதை நான் வெட்கத்தோடு கூற விரும்புகின்றேன். தமிழர்களாக தமிழர்களுடைய அடையாளங்களை அளிக்கின்ற அளித்த அளித்து வருகின்ற ஒரு இனத்திற்கு நாம் எவ்வாறு வாக்களிக்க முடியும் என்பதை கேள்வியாக எழுப்ப விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாது எங்களுடைய சிங்கள கட்சியிலே மூன்றாவதாக நிற்பவர் அனுரா அவர்கள். அனுரா அவர்கள் உண்மையிலேயே தனி சிங்கள சட்டத்தின் படியே நடக்கின்றவர் என்று வடக்கு கிழக்கை பிரி பிரித்து ஆண்டு பிரி பிரிப்பதற்கு அவரால் தான் முடிந்திருக்கின்றது. கோட்டபாயவும் பிரிக்கவில்லை, ராஜபக்சவும் பிரிக்கவில்லை, வேறு எந்த ஒரு அரசாங்கமும் பிரிக்கவில்லை. உண்மையிலேயே அவரினால் தான் இந்த வடக்கு கிழக்கை பிரிப்பதற்காக நீதிமன்றம் அணுகி அதை பிரித்து வைத்திருக்கின்றார். இவர் தமிழர்களுக்கு எந்த விதத்திலே ஒரு தீர்வு திட்டத்தை வைப்பார் என்பதை நான் இந்த கேள்வியாக எழுப்ப விரும்புகின்றேன். இந்த மூவர் மூவர்னாலும் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. தமிழ் மக்களால் தமிழ் மக்களால் நிறுத்தப்பட்டிருக்கின்ற தொன்னூற்றி எட்டு அமைப்புகளால் தமிழ் வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். நிச்சயமாக நாங்கள் வெல்ல போவதில்லை, அது யாவரும் அறிந்த ஒன்று. எங்களுடைய சுய நிர்ணய உரிமையையும் சுய நிர்ணயத்தோடும் தமிழ் மக்கள் மானத்தோடும் வாழ்கின்றார்கள் என்கின்றதை தமிழ் உலகுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். ஐநாவிலே நாங்கள் இதை சுட்டிக்காட்ட வேண்டும் என்பதற்காகவும் எங்களுடைய தமிழினம் இப்போதும் தங்களுடைய சுய நிர்ணய உரிமைக்காக போராடுகின்றது. அதற்காக தமிழரசு கட்சியும் அனைத்து தமிழ் மக்களும் ஒன்றுபட்டு நிற்கின்றார்கள் என்பதை நிச்சயமாக அதை எடுத்து காட்டுவதற்காகவே இந்த பொது வேட்பாளருக்கு எல்லா எல்லா தமிழ் மக்களும் ஒற்றுமையாக சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து அரியநேந்திரன் அவர்களை அரியநேந்திரன் அவர்களுக்கு ஆதரவளிக்குமாறு உங்களை பணிவன்போடு இருகரம் கூப்பி வேண்டி நிற்கின்றேன். நன்றி.